So vanakkam to Vikrama kathai. நீங்கள் வந்து வண்டி ஓட்ட முடியல, ஏன்னா நம்ம பட்டுக்கு வந்து இன்றைக்கி ஆயில் சீல் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு மெக்கானிக் ஷாப் வந்தோம். சரி என்ன பண்ணலாம், ஆயில் சீல் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக நேற்றுலேருந்து நானும் இன்றைக்கி போராடிட்டு இருக்கேன். சரி ஆயில் சீல் சேஞ்ச் பண்ண முடியாமல் இன்றைக்கி சேஞ்ச் பண்ணுறோனால ரெண்டு நாள் லீவ் போட்டு இன்றைக்கி சார் மெக்கானிக் நான் வர சொன்னார். சரி இன்றைக்கி வந்தேன். போயிட்டு ஸ்பேரில் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க ப்ரோ, நான் மாற்றி தந்துடுறேன்னு சொன்னார். சரி இப்போ யமகா ஷோரூம் போயிட்டு ஸ்பேர்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு, ஆயிலும் இங்கே பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது, கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வண்டியை ரெடி பண்ணிடலாம் இன்றைக்கி.
பார்ப்பேன், அப்புறம் தான் ஞாபகம் வரும் முகப்பேர் போய்.
அப்புறம்
இன்னும் உள்ள
அப்பா ஐ சன்ரைஸை பாடுறா, கொளுத்துறான்டா. ஆ ஆ ம் கடி கோட்டை எப்படி ஆகுது? ஏய் யாராவது பிடிச்சிச்சுடா,
அப்படியே விழுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வயிறு வர வலி.
வயிறு வலிக்குதா? ஐயோ பயா தண்டா காசா கிராண்டு தான் யாருதுன்னு தெரியல. சூப்பராக கட்டி வச்சுக்கிறான். நாலரை கோடி பேகு எங்கெங்கெல்லாம் கூட்டு வரான். எல்லாரும் நல்ல மாதிரியா வச்சுக்கணும்.
ஏய் பொறும்போகே, இது என்ன பாட்டு? இந்த பாட்டு நான்.
அது ப்ரோ
அந்த ஆயில் ஃபில்ட்ரு வரும்ல, அதில் ஒரு போல்ட்டு இல்லவே இல்லை.
ஆயில் ஃபில்டர் இல்லையா?
ஆமாம், அதில் ஒரு போல்ட்டு இல்லவே இல்லை.
Welcome to Vikrama கதை. நீ நாளை முடிச்சுக்கோமா. நீ என்ன நடந்துச்சுன்னா, மெக்கானிக் அண்ணன் ஷோரூம்கிட்ட கொண்டு போய் விட்டு நான் சரி ஊர் சுத்த கிளம்பிட்டேன். அவர் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும் ப்ரோ அப்படின்னு சொன்னாரா. சரி அதனால் அவர்கிட்ட வண்டியை கொடுத்துட்டு நம்ம ஓமியை கூப்பிட்டு கொஞ்சம் காசிமேடில் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அவனுக்கு கொஞ்சம் பேக் வாங்கணும்னு சொன்னான். பேக்கை வாங்க சுற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு சரி வந்து பார்த்து ரெடி ஆகல வண்டி. சரி மறுபடியும் அந்த அண்ணா கிட்டே கூப்பிட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே அப்புறம் வேறு ரெடி பண்ண வண்டியை விட்டுட்டு நம்ம வண்டி ஏற்றி நம்ம வண்டி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க வண்டி. ஆனால் நான் நினச்சே பார்க்கல, சூப்பராக க்ளீனாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. செம்ம பொலைட்டாக பேசுனாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி மெக்கானிக் வந்து எனக்கு எப்பயோ கிடச்சிருந்தாங்கன்னா நான் எல்லா வேலையும் இவங்ககிட்டே பண்ணிருப்பேன். யமகா ஷோரூமில் கூட அவங்ககிட்ட நம்ம வண்டி வாங்கியிருக்கோம். ஆனால் அவங்க கூட நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணல, இவ்வளோ நல்லா எப்படி சொல்கிறது, இவ்வளோ பொலைட்டாக பேசி இவ்வளோ கரெக்டான ஒர்க் பண்ணி கரெக்டான அமௌண்ட் வாங்கி அந்த வேலையே இல்லை அவங்கக்கிட்ட. நான் வெளியே ஒரு மெக்கானிக்கிட்ட ஃபஸ்ட் டைம் இவங்ககிட்ட விடுறேன், சூப்பராக வேலை செஞ்சாங்க. அடுத்த வாட்டி என்ன வாங்க ப்ரோ, பண்ணிக்கலாம் ப்ரோ, கம்மியாக பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, இந்த மாதிரி பொலைட்டாக இருக்கவங்ககிட்ட நம்ம காசு கொடுப்போமா, ஷோரூம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட காசு கொடுப்போமா? எனக்கு இப்போ ஸ்பேர் வந்து நானே தான் வாங்கினேன், அவங்களே சொல்லிட்டாங்க வாங்கி கொடுத்துருங்க ப்ரோ ஸ்பேரு, சார்ஜ் மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகும், அது மட்டும் கொடுத்துருங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி ப்ரோன்னு சொல்லிட்டு கரெக்டாக எனக்கு ஆயிரம் ரூபா கூட ஆகல, தொள்ளாயிரம் ரூபா ஆச்சு எனக்கு கரெக்டாக இன்றைக்கி வந்து. நீ நாள் வந்து கொஞ்சம் நல்லா போச்சு. ஆனால் என்ன ஒரு ரெண்டு நாள் லீவு நான் கொஞ்சம் எடுத்துட்டேன்னா, அது என் கூட வரவனே சொல்கிறான், டேய் ஒரு வேலைக்கு போடான்ட்டு. நம்ம வேலைக்கு போகாமல் நம்ம பண்ணுற ஒர்க்கை வந்து பத்து மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு நம்ம பெருசாக யோசிச்சுட்டு இருக்கோம் ஒரு ஒர்க்கு. அந்த ஒர்க்கு நம்ம ஒரு நாள் பண்ணுவோம், அது வரைக்கும் நம்ம உழைச்சிட்டே இருப்போம். ஓகே.